எல்லாருக்கும் வணக்கம். மீண்டும் ரெண்டு புதிய வந்தே பாரத் ட்ரெயின்ஸை மத்திய அரசு அறிமுகப்படுத்த போகிறாங்க. அது வந்து ஸ்டேட் வைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே தமிழ்நாட்டுக்கு தான். சிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று சென்னைக்கு, இன்னொன்று பெங்களூருக்கு நம்ம சொல்லலாம். அதில் ஒன்று சென்னை டு நாகர்கோவில், இன்னொன்று மதுரை டு பெங்களூர். இந்த ரெண்டு வழித்தடங்களில் தான் இந்த வந்தே பாரத் ரயில் இயங்க போகுது. இந்த வந்தே பாரத் சேவையை பிரதமர் மோடி வர 31ஆம் தேதி தொடங்கி வைக்க பிளான் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. காணொலி காட்சி மூலமா சென்னை நாகர்கோவில் இடையான வந்தே பாரத்தையும் மதுரை பெங்களூர் இடையான வந்தே பாரத்தையும் பிரதமர் மோடி தொடங்கி வைக்க போறாரு. தமிழ்நாட்டில் ஏற்கனவே நிறைய வந்தே பாரத் trains இருக்கு. Chennai to Nellai, Chennai to Bangalore, Chennai to Vijayawada, Kovai to Bangalore, Chennai to Kovai உள்ளிட்ட வழித்தடங்கள்ல வந்தே பாரத் இயக்கப்படுது. வந்தே பாரத் ரயில்களுக்கு பயணிகள் மத்தியில் எதிர்பார்ப்பு இருக்கு. இப்படி இருக்க சென்னை டு நாகர்கோவில், மதுரை டு பெங்களூர் இடையான அந்த வந்தே பாரத் ரயில்ன்றது அந்த பகுதி மக்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமா தான் இருக்கு. ஏன்னா இது நீண்ட கால கோரிக்கையா இருந்துட்டு வந்துச்சு. இப்போ ரெண்டுமே நிறைவேறிடுச்சு. இந்த ரெண்டு ரயில்களும் இயக்கப்படுற நேரம், புறப்படுற நேரம் எல்லாமே இப்போ வெளியே இருக்கு. நாம ஒவ்வொன்றா பார்ப்போம். முதல்ல வருது சென்னை டு நாகர்கோவில். இந்த ட்ரெயினை பொறுத்த வரைக்கும் சென்னை எழும்பூர்லேருந்து அதிகாலை 5 மணிக்கு இந்த ரயில் புறப்படும். தாம்பரத்துக்கு கரெக்டாக 5:23 மணிக்கு வரும். 2 நிமிஷம் தாம்பரத்தில் நிற்கும். 5:25 மணிக்கு அங்கிருந்து புறப்பட்டு விழுப்புரத்துக்கு 6:52க்கு வரும். 6:55க்கு அங்கிருந்து புறப்படும். அப்புறமா திருச்சிக்கு 8:55க்கு வரும். 9 மணிக்கு புறப்பட்டுரும். திண்டுக்கலுக்கு 9:53க்கு வந்து 9:55க்கே புறப்பட்டுரும். மதுரைக்கு 10:38க்கு வந்து 10:40க்கு கிளம்பிடும். அடுத்ததாக கோவில்பட்டி அங்கே 11:35க்கு வந்து 11:37க்கே கிளம்பிடுவாங்க. நெல்லைக்கு 12:30 மணிக்கு வந்து 12:32க்கு போயிடும். அதுக்கப்புறமா நாகர்கோவிலுக்கு பிற்பகல் 1:50 மணிக்கு வந்து சேரும். மறுமார்க்கத்தில் நாகர்கோவிலிருந்து பிற்பகல் 2:20 மணிக்கு இந்த ரயில் புறப்படும். அடுத்த ஸ்டாப் நெல்லை தான். 3:18 மணிக்கு வரும். 3:20க்கே கிளம்பிடும். கோவில்பட்டியில் 3:58க்கு வந்து 4 மணிக்கு கிளம்பி மதுரையில் 5:03க்கு வந்து 5:05க்கு கிளம்பிடும். அடுத்ததாக திண்டுக்கல், அதில் 5:48க்கு வந்து 5:50க்கு கிளம்பிடுவாங்க. அதுக்கு அடுத்த ஸ்டேஷன் திருச்சி, இதில் 6:45க்கு கரெக்டாக வந்து 6:50 வரைக்கும் இருக்கும். அடுத்ததாக விழுப்புரத்துக்கு 8:53க்கு வந்து 8:55 கிளம்பிடும். அதுக்கு அடுத்த ஸ்டேஷனே தாம்பரம் தான். 10:28க்கு வந்து 10:30க்கு கிளம்பி எழும்பூர் ரயில் நிலையத்துக்கு இரவு 11 மணிக்கு வந்து சேரும். இந்த வந்தே பாரத் ரயிலில் மொத்தமாக 16 பெட்டிகள் கொண்டதாக இருக்கும். இதுக்கு அடுத்ததாக வருது மதுரை பெங்களூர் வந்தே பாரத் ட்ரெயின். இதுக்கான எதிர்பார்ப்பு கொஞ்ச நாட்களே அதிகமாக இருந்தது. இப்போ அதுக்கான அந்த புறப்படுற நேரம் எல்லாமே வெளியே இருக்கு. அதை நாம பார்த்துடலாம். மதுரையிலிருந்து அதிகாலை 5:15 மணிக்கு புறப்படுற இந்த ரயில் திண்டுக்கல்ல 5:59க்கு வந்து 6:01க்கு கிளம்பிடும். திருச்சியில 6:50க்கு வந்து 6:55க்கு கிளம்பிடும். அடுத்ததா கரூர்ல 8:08க்கு நின்று 8:10க்கு கிளம்பிடும். அதுக்கு அடுத்ததா நாமக்கல்ல 8:32க்கு வந்து 8:34க்கே கிளம்பிடும். சேலத்துல 9:15க்கு வந்து 9:20 கிளம்பிடும். இப்போ சேலத்துக்கு அடுத்ததா பெங்களூர் தான். அதான் கிருஷ்ணராஜபுரத்தில் 12:50க்கு வந்து 12:52க்கு கிளம்பிடுவாங்க.
கடைசியா பெங்களூர் கண்டோன்மெண்ட் ரயில் நிலையத்துக்கு 1 மணிக்கு வந்து சேரும். மறுமார்க்கத்தில் பெங்களூர் கண்டோன்மெண்ட்ல 1:30 மணிக்கு கிளம்பும். அடுத்ததா 1:55 மணிக்கு கிருஷ்ணராஜபுரத்துக்கு வந்து சேரும். 4:50க்கு சேலம், 5:40க்கு நாமக்கல், 6 மணிக்கு கரூர், 7:25 மணிக்கு திருச்சிராப்பள்ளி, 9:08க்கு திண்டுக்கல், கடைசியா இரவு 9:45 மணிக்கு மதுரை வந்தடையும். இந்த ரெண்டு ட்ரெயின்ஸில் ரொம்பவே எதிர்பார்க்கப்பட்ட ஒன்றுனா மதுரை டு பெங்களூர் வந்தே பாரத் தான். ஏன்னா இந்த பகுதி மக்கள் ரொம்ப நாட்களே கேட்டே இருந்தாங்க. ஏன்னா நாமக்கல், சேலம், மதுரை, திருச்சி, கரூர் இந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிறவங்களுக்கு இது வந்து உண்மையிலே பயனுள்ளதாக இருக்கும். ஸோ ரெண்டு முக்கியமான trains வந்து ஆகஸ்ட் 31ஆம் தேதியிலேருந்து வரப்போகுது. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? நீங்கள் எந்த ஊரை சேர்ந்தவங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னும் எந்தெந்த ரூட்டுக்கெலாம் இந்த மாதிரி வந்தே பாரத் விடணும் அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள். இது ஒன் இண்டியாவுக்காக ஆனந்தன்.